வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. எல்லாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். எதிர்நீச்சல் மற்றும் E-VAHAN SEVAI மூலிமா இதுவரைக்கும் உங்களோட உதவியை எங்கள் மூலிமா பயன்பட்ட அத்தனை பேருக்கும் முதல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நான் நிறையா பேர் வந்து உங்களோட உதவியை செஞ்சு முடித்ததுக்கு பிறகு மரியாதை நிமித்தமாக கூப்பிட்டு நன்றியை சொல்லியிருப்பீங்க. ஒரு சில மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க வேலையை முடித்ததுக்கு பிறகு மறந்து விடுவார்கள். அவங்களுக்கும் இந்த இடத்துல நாங்கள் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கூப்பிட்டு நன்றி சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, E-VAHAN SEVAI எதிர்நீச்சல் தளத்தில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனையும் எங்களால் முடியும் அப்படின்னா அதை கண்டிப்பாக களத்தில் இறங்கி செஞ்சு கொடுப்போம். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஒரு பதிவு காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேலே கூப்பிட்டு ஒரிசாவில் என்னோடய வண்டி வந்து டிராஃபிக்கில் போச்சு, ஆனாலும் எனக்கு வந்து ஒரு ஒம்பதாயிரரூவா செலான் வந்திருக்கு, வண்டியை நிறுத்தவே இல்லை, ஸ்பீடு ஓவர் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு செலான் போட்டாங்க அப்படின்னு. ஸோ இதை மீண்டும் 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 இந்த ஒரிசாவில் மட்டும் வரக்கூடிய ஒரு விஷயம் ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நான் தெரியப்படுத்துகிறேன். முதல்ல தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய வண்டி எந்த விதமான ஃபைன் போட்டாலும் அதை இம்மிடியேட்டாக நம்ம வந்து கட்டிடுறோம். காரணம், நம்மளோட குவார்ட்டர் டேக்ஸ் கட்டும் போதோ இல்லை வண்டி நேம் சேஞ்சோ எதுக்கோ அவங்க கோர்ட்டில் போட்டாங்கன்னா சிக்கலாயிரும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு பயத்தை நம்ம இங்கே வந்து வாங்கக்கூடிய ஃபைனை இம்மிடியேட்டாக நம்ம வந்து கட்டிடுறோம். இந்த வருஷம் நாங்கள் ஜூன் மாதம் ஒரிசா போயிருக்கும் போது அந்த ஒரிசாவில் இருக்கக்கூடிய புவனேஸ்வர் அங்கே நாங்கள் போய் E-VAHAN SEVAI மூலிமா அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஓ அலுவலகத்தில் பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு பெரிய போர்டு இருக்குது. எனக்கு பின்னாடி வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு போர்டு. ஸோ இந்த போர்டில் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி டு இருபத்தி ஆறு. ஸோ இதை வந்து டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலமாக பிரிச்சிடுறாங்க. ஸோ இந்த டார்கெட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மாதம், வருஷம் கூட கிடையாது, இந்த மாதம் உதாரணத்துக்கு இதில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் டார்கெட் நாலு லட்சம்னு நினச்சிடாதீங்க.
இல்லை நாற்பது லட்சம்னு நினைக்க வேண்டாம். கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு கோடி ஒரே ஒரு மாதத்துக்கு டார்கெட். ஏப்ரல் மாதத்துக்கு என்டையர் ஒரிசாவில் இருக்கக்கூடிய வண்டிக்கு கொடுக்கக்கூடிய ஃபைன். ஸோ அந்த ஃபைன் இவ்வளோ போடணும், நாற்பத்தி நாலு கோடி ஏப்ரல் மாதத்துக்கு போடணும். ஸோ அதை வந்து அந்த மாதம் அங்கே இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கக்கூடிய எல்லா வண்டியுமே, அதில் தமிழ்நாடு வண்டியும் இருக்கும், கர்நாடகா வண்டியும் இருக்கும், ஆந்திரா வண்டியும் இருக்கும், எல்லாம் சேர்ந்து அவங்க கலெக்ஷன் பண்ணக்கூடிய தொகை முப்பத்தி நாலு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க டார்கெட் கொடுத்தது நாற்பத்தி நாலு கோடி கலெக்ஷன் பண்ணணும் ஏப்ரல் மாதத்துக்கு மட்டும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு. அதே பார்த்திங்கன்னா மே மாதத்துக்குள்ளே மே மாதத்துக்குள்ளே கலெக்ஷன் பண்ணக்கூடிய டார்கெட் முப்பத்தி அஞ்சு கோடி. ஆனால் அந்த ஒரிஷா கவர்மெண்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் கலெக்ட் பண்ணி கொடுத்தது இருபத்தி ஒம்பது கோடி பத்தொம்போது லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எழுபது ரூபா. இது வந்து அவங்க கலெக்ஷன் பண்ணி கொடுத்தது. ஜூன் மாதம் முப்பத்தஞ்சு, அதே மீண்டும் முப்பத்தஞ்சு கோடியே கொடுத்துருக்குறாங்க. ஸோ முப்பத்தஞ்சு கோடிக்கு இருபத்தி எட்டு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிர தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்ததா போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதம் இது வந்து அப்படியே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஜூலைக்கு ஒரு நாற்பத்தி மூணு கோடி, ஆகஸ்ட்டுக்கு முப்பத்தி ஒம்பது கோடி, செப்டம்பருக்கு முப்பத்தி மூணு. இப்போது தீபாவளி மாதம் அக்டோபர் மாதம் மட்டும் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டார்கெட் அறுபது கோடி. இந்த ஒத்த மாதம் தீபாவளி மாதத்துக்கு ஒரே ஒரு மாதத்துக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டார்கெட் அறுபது கோடி. ஸோ இந்த அறுபது கோடியை யாருக்கிட்ட இவங்க கலெக்ட் பண்ணுவாங்க? எந்த ஸ்டேட்லேருந்து வரக்கூடிய வண்டிக்காரங்க ரூலை மதித்து கரெக்டாக சலான் குறுந்தகவல் போனோனையும் இம்மிடியேட்டாக கெட்டுறாங்க அப்படின்னா அதில் டாப் மோஸ்ட் நம்பர் ஒன் இருக்கக்கூடியது நம் தமிழ்நாட்டில் லாரிக்காரங்க, அதாவது நீங்கள், நான், எல்லாருமே. ஸோ இந்த ஒரிசா சைடு ஓட்டக்கூடிய அத்தனை பேருக்குமே அவங்களோட ஜிபிஎஸ்ஸில் பார்த்தா அவங்க வண்டி வந்து ஸ்பீடு இருக்காது. ஆனால் ஸ்பீட் போட்டப்பட்டு அதுக்கு வந்து ஒரு ஸ்பீட், வண்டி வந்து ஓவர் ஸ்பீடு, டிரைவர்கிட்ட லைசன்ஸ் இல்லை, டிரைவர்கிட்ட லைசன்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு ஐயாயிரம், ஓவர் ஸ்பீடு அப்படின்னா அதுக்கு ஒரு நாலாயிரம், மொத்தம் ஒம்பதாயிரம். இதில் கீழே அந்த அதிகாரியோட பேர், அவரோட மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு அந்த ஒரு டிஏல வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப் அதை சாரி மெயில் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி சொன்னால் இம்மிடியேட்டாக அந்த டிஏல வந்து ஒரு மூணு மாதம் சஸ்பெண்ட் பண்ணி ஐயாயிரத்தை வந்து மைனஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து அந்த அரசு, அந்த கவர்மெண்டே வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் மூலியமாக தான் அங்கே வந்து செயல்படுது அப்படிங்கிறத ஒரு வெளிச்சத்துக்கு நம்மளுக்கு தெரிய வருது. ஆனால் இந்த இதை நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்னா, மாற்றுறதுக்கு நீங்கள் நான் முடிவெடுத்தால் நடக்காது. என்டையர் தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய அத்தனை வண்டியும் இவங்க போட்ட அந்த ஒரே ஒரு மாத கணக்கில் போட்டிருக்காங்களே, ஏப்ரல் மாதம் நாற்பத்தி நாலு கோடி, அக்டோபர் மாதம் அறுபது கோடி, இது மாதிரி இருக்கக்கூடியதில் ஒற்றுமற்ற தமிழ்நாட்டிலேருந்து ஒரிசா ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் எந்த சரக்கும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரிசாவுக்கு போகலை அப்படின்னா இதை மாற்ற முடியும். அதுக்குள்ளே துணிச்சலான ஒரு நபர் இது வரைக்கும் யாருமே இல்லை, அதை பண்ணவும் போது கிடையாது. ஏன்னா இந்த தொழில் எப்படின்னா, இன்றைக்கி எனக்கு லாபம் இல்லை, நான் இந்த தொழிலேருந்து வெளியே போகிறேன்னா பின்னாடி ஒரு ஆள் வெளியே போனால் மூணு பேர் உள்ளே வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போ மூணு பேர் உள்ளே வரும்போது அவங்களும் இதை வந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இதெல்லாம் நரக வேதனை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இது வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போகும்போது இன்னொரு ஒரு குரூப் உள்ளே வரும். ஸோ இது தொடர்கதையாக தொடர்ச்சியாகவே வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு கண்ட்ரோல் பண்ணதுக்கு நம்மளுக்குன்னு ஒரு ஆள் தேர்ந்தெடுத்து அவர் மூலியமாக ஒரிசா அரசுக்கு சரியான ஒரு நெருக்கடி கொடுக்கற மாதிரி நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நின்னா மட்டும்தான் இந்த ஒரு டார்கெட் நம்மளோட வண்டிகளுக்கு வந்து உழாது. இல்லை அப்படின்னா இது தொடர்கதையாக மாதம் மாதம் இன்றைக்கி ஏப்ரல் மாதத்துக்கு வச்ச நாற்பத்தி நாலு கோடி அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழு டார்கெட் ஐம்பது கோடிக்கு போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு ஒரிசா சைடு ஓட்டக்கூடியவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாரும் எத்தனை பேர் எத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரிசாவுக்கு போகிறீங்களோ எல்லாரும் கேதர் ஆகுங்க. எல்லாரும் உங்களோட ஆஃபீஸ் மூலிமா போகக்கூடிய எந்த பொருளும் ஏற்றாமல் ஒரு மாதத்துக்கு இல்லை ஒரு மாதம் என்டையராக ஒரிசாக்குள்ளே தமிழ்நாடு வண்டி எதுவுமே வரல அப்படின்னா அவங்களோட பெரிய ரெவன்யூ வந்து பாதிக்கும். டோல்கேட் வசூல் பாதிக்கப்படும். அவங்க போடக்கூடிய ஆர்டிஓ, பார்டர் செக் போஸ்ட் எல்லா விஷயத்துலேயுமே வந்து அவங்க வாங்கக்கூடிய பண பரிவர்த்தனை முடக்கும். இந்த முடக்கும் போது மட்டும்தான் என்ன விஷயம்னு கேட்டு பேச்சுவார்த்தைக்கு வந்தால் அந்நேரம் நம்ம சைட்லேருந்து நம்ம சொல்லுறதுக்கு ஒரு இது வரும். அது வரைக்கும் இது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஒரிசா ஓட்டக்கூடியவங்க கண்டிப்பாக மாதத்துக்கு இல்லை மாதம் இரண்டு முறை நீங்கள் ஃபைன் வாங்குறது நிச்சயம். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதனால் எனக்கு போட்டாங்க அப்படின்னா போராடுங்க, அங்கே போய் கொடுங்க, உங்கள் அசோசியேஷனை பாருங்கள், உங்கள் அசோசியேஷன் மூலிமா வந்து அங்கே ஒரு மெயில் கொடுக்க சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் இதை ஃபைட் பண்ணால் தான் நீங்கள் ரிவர்ஸ் வாங்க முடியும். இல்லை அப்படின்னா எவ்வளோ செலான் போட முடியுமோ அவ்வளோ செலான் போடப்படும். ஏன்னா அறுபதாயிரம் கோடி அக்டோபர் மாதத்துக்கு வசூல் வெட்ட வெளிச்சமாக இருக்குது. இதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதனால் ஒரே ஒரு முடிவு, இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி முடிவு எடுத்தால் மட்டுமே இதுக்கு ஒரு தீர்வு. இல்லை அப்படின்னா நம் தமிழ்நாடு அரசு சார்பாக அங்கே ஏதாச்சும் ஒரு கோரிக்கை வச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு முடிவு. இல்லை அப்படின்னா எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.